வணக்கம் சிவானி.
வணக்கம்.
சிவானி தொடர்ந்து ஒரு வித்தியாசமான பாணியில அவங்களுடைய உரையை அமைச்சுப்பாங்க. அவங்க பேசுகிற அந்த பேச்சு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குற பேச்சாக இருந்தால் நம்ம இது வரைக்கும் எதிர்பார்க்காத வித்தியாசமான செய்திகள் உள்ள இருக்கும். அப்புறம் அவங்க அப்பா குறித்து ரொம்ப நெகிழ்ச்சியோட இந்த மன்றத்தில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு சிவானி இந்த மன்றத்தில் எதை பதிவு பண்ண போறாங்க அப்படின்னு உள்ளபடியே ஆவலாக காத்திருக்கிறோம். பேசா பொருள் சுற்றுல எதை பதிவு பண்ண போறீங்க?
விளக்கு.
விளக்கு அப்படிங்கிற தலைப்புல அற்புதமாக விளக்குவதற்காக சிவானி வந்திருக்கிறாங்க. என்ன பேச போறாங்க, எப்படி பேச போறாங்கன்னு கேட்பதற்கு உள்ளபடியே ஆவலோட இருக்கிறோம். சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். முதலில் என்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். ஐம்பூதங்களில் ஒன்றான நெருப்பின் உருவம் நான். மூன்று தேவிகளான லக்ஷ்மி, சரஸ்வதி, சக்தி ஆகியோர்கள் ஒருங்கிணைந்திருக்கும் ஓரிடம் நான். ஆக்கவும் அழிக்கவும் காக்கவும் வரம் பெற்று வந்துள்ளேன். நல்ல சிந்தனைகள், நம்பிக்கைகள் ஆகியவற்றை ஆக்கவும், உங்கள் மனதின் கசடுகளை நீக்கவும், எதிர்மறையான எண்ணங்களை அழிக்கவும், வீட்டின் அன்பு, பாசம், இறை அன்பு ஆகியவற்றை காக்கவும் நான் துணை புரிகிறேன். என் வெளிச்சமானது அனைவருக்கும் சமமாக அனைத்து திசைகளிலும் வீசக்கூடியது. எந்த ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் விளக்காகிய என்னை ஏற்றிதான் தொடங்குகிறார்கள். நான் நம்பிக்கையின் சின்னமாக திகழ்கிறேன். கடினமான தருணங்கள் வரும்போதெல்லாம் நம்மால் அதை விட்டு வெளியே வர முடியும், இன்பமான தருணங்கள் காத்திருக்கிறது என்று என் ஒளி உங்களுக்கு நினைவூட்டுகிறது. நம்பிக்கை, சக்தி ஆகியவற்றின் குறியீடாக நான் திகழ்கிறேன். கடினமான சூழல்களில் கூட அதை விட்டு வெளியே வர ஓர் வழி இருக்கிறது என்ற நம்பிக்கையை நான் உங்களுக்கு தருகிறேன். இருளை அகற்றி வெளிச்சத்தை தர வேண்டியது என் கடமை. ஆனால் மனிதர்களே, நீங்களும் பிறரின் வாழ்க்கையில் வெளிச்சத்தை காட்டும் விளக்குகளாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், என் வெளிச்சம் உங்கள் புற இருட்டை மட்டுமல்ல, உங்கள் அக இருட்டையும் விளக்கும் சக்தி என் வெளிச்சத்திற்கு இருக்கிறது. அன்பு, கருணை, நீதி இவையே உண்மையான வெளிச்சம். என் தீப ஒளி எவ்வாறு காற்றோடு கலந்து விடுகிறதோ அதுபோல் நீங்களும் ஒருவருடன் ஒருவர் கலந்து இயற்கையோடு இணைந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். என் எளிமையான வாழ்வு உங்களுக்கு அதன் அழகை நினைவூட்டுகிறது. இன்று ஆடம்பரமும் வசதியும் நிறைந்திருக்கிற இன்றைய வாழ்க்கையில் எளிமையானவையும் நமக்கு மகிழ்ச்சிகளை தருகின்றன. என்னுடைய தீபம் இந்த உலகின் ஒளிகளாக நீங்கள் திகழ்வதற்கான ஊக்கத்தை தரட்டும். என் எளிமை உங்களையும் எளிமையாக மாற்றட்டும். என் நிலைத்தன்மை சவாலான இடங்களில் கூட நம்மால் முடியும் என்ற நம்பிக்கையை உங்களுக்கு தரட்டும். இவை அனைத்திற்கும் மேலாக திருவிளக்காகிய என்னுடைய தீபம் உங்கள் அனைவரின் வாழ்க்கையிலும் வசந்தங்களை வீசட்டும். எப்போதும் இறைத்தன்மையோடு பார்க்கப்படும் நான் எத்தனை எத்தனையோ சான்றோர்களின் வாழ்க்கையில் கல்வி விளக்கை வீசியிருக்கிறேன்.
ஆனால் எப்போதும் என் ஜோதி மேல் நோக்கிதான் எரியும். என்ன நடந்தாலும் ஒரு நாளும் என் ஜோதி கீழ் நோக்கி எரியவே எரியாது. அதுபோல நீங்களும் உங்கள் லட்சியங்களை வைத்து மேல் நோக்கி எரிய வேண்டும். நான் விளக்கு, அருட்ஜோதியை பரப்புகிற விளக்கு. ஆனால் அதை உபயோகிப்பவர்களின் கைகளில் தான் அந்த விளைவு எப்படி என்பது இருக்கிறது. அதை மறந்து விடாதீர்கள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள். தீய எண்ணங்களை கைவிட்டு விடுங்கள். சாதி, மத, இன வேறுபாடின்றி, ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடின்றி அனைவரும் ஒன்றிணைந்து வாழுங்கள். உங்கள் இதயங்களிலும் இல்லங்களிலும் இருள் சூழ்ந்திருக்கிறதா? கவலைப்படாதீர்கள். நான் வந்து விட்டேன். உங்கள் இல்லத்தையும் இதயத்தையும் ஒளிமயமாக மாற்ற வேண்டியது என் கடமை. நன்றி, வணக்கம்.
சிவானி இருள் அகற்றுகிற வெளிச்சமாய் இந்த மன்றத்தில் பிரகாசித்திருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல். சிவானியினுடைய இந்த உரை எப்படி இருந்தது அப்படின்னு நடுவர்கள் கிட்ட கேட்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
அன்புக்கினிய பெருமக்களே, இந்த நிகழ்வினுடைய நோக்கமே அடுத்த தலைமுறை பேச்சாளர்களை உருவாக்குவது. அந்த வகையில் ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு டாக்டர் சுதா சேஷையன் எப்படி பேசினாரோ அதுபோல எடுத்துக்கொண்ட கருப்பொருளுக்கு மையப்படுத்தி பேசியதற்கு உனக்கு பாராட்டு.
நன்றி ஐயா.
நல்லெண்ணெயால் விளக்கேற்றுறதை விட நல்ல எண்ணங்களால் விளக்கேற்றுங்க. வாழ்த்து.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பிற்கினிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
உன்னுடைய பேச்சினுடைய சிறப்பம்சமாக நான் பார்ப்பது உன்னுடைய அழகான உச்சரிப்பு. அது உனக்கு ஒரு பலம், ஒரு வரம்.
நன்றி ஐயா.
எந்த இடத்திலும் நீ தலைப்பை விட்டு அப்பால் செல்லவில்லை. அந்த தலைப்புக்கு நீ உண்மையாக இருந்தாய், நேர்மையாக இருந்தாய். அதனால உன்னுடைய வார்த்தைகளின் ஒளி இந்த அரங்கமெங்கும் பிரகாசிப்பதை உணர முடிந்தது.
நன்றி ஐயா.
ஒரு கருத்து என்னன்னா, இன்னும் கொஞ்சம் அடர்த்தியை கூட்டியிருக்கலாமோ உன்னுடைய பேச்சில் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஒரு என்ன சொல்றது, உன்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஒரு தீபம் மாதிரி எல்லார் நெஞ்சிலும் ஒளியேற்றியது, சுடர்விட்டு பிரகாசித்தது என்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. நீயே சொன்னது போல நீயும் வருங்காலத்தில் வந்த அந்த ஜோதி, அந்த தீ எப்படி மேல் நோக்கி எரியுமோ, நீயும் மேன்மேலும் மேல் நோக்கி வளர்வாய், சுடர்வாய்.
நன்றி ஐயா.
நன்றி.
கவிஞருக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் சிறப்பு நடுவர் பாசத்திற்குரிய அம்மா ரேவதி சங்கரன் அவர்கள்.
நீங்கள் எடுத்த முயற்சி, அதை வழங்கியது, அதை ஒரு தன்னம்பிக்கையோடு பேசினது, இது மூணுமே ஒரு அகல் விளக்கு, அதில் இருக்கிற எண்ணெய் ஒரு திரி மாதிரி. ஆனால் நாங்கள் கொடுக்குற பாராட்டு ஒன்றுமில்லை, அந்த விளக்கு லேசாக குறையும் போது தூண்டி விடுகிற குச்சியோட வேலை தான் நாங்கள் மூணு பேரும் பார்க்குறோம். அந்த விதத்தில் எங்கேயாவது தொய்வு இருந்தா அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் மேல் நோக்கி பார்த்து எரியணுங்கிறது தவிர இந்த தீப ஒளியை விட அருட்ஜோதி தெய்வத்தை சொன்னீங்க, அண்ணாமலை தீபத்தை லேசாக தொட்டிருந்தீங்கன்னாக்க இங்கேருந்து போன பரணி தீபந்தான் அங்கே எவ்வளோ பெரிய சுடராக எரிகிறது. அங்கே கருவறையில் 5 பரணி தீபம் தான் ஏற்றுவாங்க. இதுதான் அங்கே பெரிய ஜோதியாக இருக்கிறது. ஜோதி என்று வருகிற பொழுது அதையும் தொட்டிருக்கலாமோ என்று எனக்கு, அதுவும் கார்த்திகை மாதம் முடிந்து இப்பொழுதானே மார்கழி, அதற்காக தோன்றியதும் அழகாக பேசினீர்கள். அருமையான உச்சரிப்பு, நல்ல வளமான ஒளிமயமான எதிர்காலம் இருக்கிறது.
அழகான மதிப்புரைகளை வழங்கி இந்த பிள்ளைகளை அடுத்த தளத்திற்கு முன்னேற்றுகிற நடுவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து சிறப்பான உரையை வழங்க சிவானிக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.